Hi guys, welcome back to our channel.
Welcome back to our channel.
இந்த vlog பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச vlog-ஆ இருக்கும், எங்களுக்குமே ரொம்ப பிடிச்ச vlog தான். என்னங்கிறது வந்து வீடியோவில் சொல்கிறேன், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம Ram Yoga sister and brother அவங்க வந்து வீடு புண்ணியாச்சலத்துக்கு வந்து இன்வைட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதுக்காக கிளம்ப போகிறோம். எல்லாமே ரெடி பண்ணிட்டோம். இப்போ பேக்கில் எல்லாமே ரெடி பண்ணிட்டோம். அங்கே போ இப்போ என்னென்னா போகிறதுக்கு வந்து பஸ்ஸில் போகலாமா ட்ரெயினில் போகலாமா அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன்லாம் நிறைய இருந்துச்சு. கடைசியாக வந்து ட்ரெயின் ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. சரி ட்ரெயினில் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் சாரும் second time second time ட்ரெயினில் போகிறோம்.
Second time, அது செகண்ட் டைமும் அவங்க கூட தான்.
அவங்க கூட தான், வேறு யாருமே இல்லை.
கல்யாணம் ஆகி செகண்ட் டைம் போறோம். அதுக்கு முன்னாடி நிறைய டைம் போயிருக்கோம். கல்யாணம் ஆகி செகண்ட் டைம் போறோம். அதுவும் செகண்ட் டைமும் அவங்க கூட தான் போறோம். ஃபர்ஸ்ட் டைம் அவங்க கூட தான் போனோம்.
ஆமாம், நம்ம துர்கா அக்காவும் நம்ம ராஜீவ் காந்தி மாமாவும் நம்ம கூட வராங்க. அவங்க தான் சொன்னாங்க ட்ரெயினில் எங்கள் கூட வாங்க, ஜாலியாக இருக்கும், இங்கேருந்து மதுரைக்கு இது என்ன ஒரு அஞ்சு மணி நேரம் அப்படியே ஜாலியாக பேசிகிட்டே போயிடலாம் அப்படின்னாங்க.
போன டைம் தான் ரொம்ப அழுதுட்டே போனோம். நிறைய வீடியோ வீடியோ பார்த்துருப்பீங்க போன டைம் ட்ரெயின் டிராவல்.
போன டைம் சாரு வந்து அந்த பக்கம் ஒரு எங்கேயோ ஒரு இதில் உட்காந்துட்டு இருந்தா, நான் இந்த பக்கம் தனியாக படுத்திருந்தேன்.
ஏய், கல்யாணமே மூணு டைம் போயிருக்கோம்டா.
மூணு டைமா? அவங்க டைம் சென்னை போயிருக்கோம்.
ஒரு டைம் சென்னை போயிருக்கோம்ல.
ஏன் சென்னை போயிருக்கோம். கரெக்ட் கரெக்ட் கரெக்ட். எங்கள் அம்மா கூட சென்னைக்கு போனோம். இப்போ வந்து மறுபடியும் நைட் ட்ரெயின் எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல. அதுவும் இல்லாமல் ட்ரெயின்னா எனக்கு சத்தியமாக எங்கே போய் ஏறணும் என்ன பண்ணணும் தெரியாது, எங்க எப்படி ஏறணும் என்ன பண்ணணும்னு தெரியாது.
எங்களுக்கு செட்டே ஆகாது அது.
இன்னொன்று வந்து கம்ஃபர்டபுளே இல்லாத ஒன்றா இருக்கும். ஸோ அவங்க வர்றதுனால ஜாலியாக அவங்க கூட கிளாஸ் ஸ்டெப்லாம் போகிறோம். இங்கேருந்து ஃபஸ்ட்டு ஸ்டெப் என்ன பண்ணுறோம், மதுரைக்கு போகிறோம். மதுரைக்கு போயிட்டு அங்கே ஸ்டே பண்ணிவிட்டு அடுத்த நாள் காலையில் தான் கிளம்ப போகிறோம். இப்போ ட்ராவல் தான் ஸ்டார்ட் ஆக போகுது. வாங்க கூட. ட்ரெயின்லாம் நம்ம ஊர் ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்தாச்சு. ஆனால் அடித்து பிடிச்சிட்டு ஓடி வந்தோங்க. ரயில்வே ஸ்டேஷன் வரத்துக்குள்ளே மனசும் உசுறு போய் உசுறு வந்துச்சு.
அதனால விளாகும் எடுக்க முடியல.
ஆமாம், எடுக்க முடியாமல் நிறைய மிஸ் ஆயிருச்சு. பார்த்துப்போம்.
இவன் ஒருத்தன் சோத்துக்கே
என் நிலைமைக்கு காரணம் மெயின் காரணம் இவங்க தான்.
ஏய், நான் இறங்கலாம்னு சொன்னேன். ஆனா நீங்க தான் இறங்கலாதான் சொன்னேன். இவன் எங்க மூணு அஸ்வினு கண்ணு கருத்து நாகர்கோயில்ல தான் நம்ம.
என்னக்கா நாகர்கோயிலா? மதுரை ரீச்.
இவங்க தான் அந்த கப்பிள்ஸ், நியூ கப்பிள்ஸ்,
யாரு நம்ம எங்க நியூ கப்பிள்ஸ் ரொம்ப டார்ச்சர் பண்ணிட்டாங்க.
new couple,
ஆனால்
new கப்பிள்ஸா? பதிமூணு வருஷம் பழைய.
டார்ச்சர் பண்ணிட்டாங்க பயங்கரமா. சொல்றேன் என்னென்ன பண்ணாங்கிறத சொல்றேன். ஆக்சுவலாக இது நல்லா இருக்குல்ல ஸ்லேட்.
கொடுமையின் கொடுமை. வெளியே வந்துட்டோம். ஆனால் ஆட்டோக்காரங்க என்கிட்ட அக்கா மாட்டிக்கிட்டாங்க. இங்க இருக்கிறவங்க முக்கால்வாசி பேர் பாவம், அவங்களுடைய வேலைக்காக ஆட்டோ எங்க போனாலும் கேட்குறாங்க. ஆனா என்னன்னா, தூங்கா நகரம் சாப்பாடு இருக்குன்னு வாங்க. ஒரு ஆட்டோக்காரரு சாப்பாடெல்லாம் நைட்ல இருக்காது, எங்க போகணும் மட்டும் சொல்லுங்க கொண்டே விடுறேன் அப்படிங்கிற மாதிரி பேசுறாப்ப. ஓ நோ, சரியான கைவலி. அசால்ட்டா நின்று பேசிக்கிட்டு இருக்காங்க எல்லாம் ஆட்டோக்காரங்கிட்ட. ஆல்ரெடி இவங்க ட்ரெயின்ல பண்ண கொடுமை என்னன்னா, நான் தெளிவா சொல்றேன். என்னது, ஆ சாப்பிட்ட அப்புறம் கூட்டு போறாரா?
நடுவுல இந்த கௌசிக்
சேர்த்து எடுப்பேன். சரி ஓகே.
சாப்பிட்டு ஆனா என் கண்ணு ரொம்ப மோசமா இருக்கு. போலாம். இரநூத்தம்பது இரநூறுவா.
இன்ஸ்டாகிராம்லாம் டக்கு டக்குன்னு ரீல்ஸ் போடுறீங்க, அதெல்லாம் யோசிக்க மாட்டேங்கிறீங்க. வாடகை ஐம்பது ரூபா கொடுக்க மாட்டேங்கிறீங்க.
அண்ணா இன்ஸ்டால ரீல்ஸ் போடுறா காசு கொடுக்கணுமா?
ஃபாலோவர் தான் அப்ப நம்மளுக்கு ஃப்ரீயாவே கூட்டு போவாரு.
இன்ஸ்டால ரீல்ஸ் போடுறீங்க, ஆனா ஆட்டோக்கு முந்நூறு கொடுக்க மாட்டேங்கிறீங்க. இருந்தா கொடுக்க மாட்டோமா?
வீடியோலாம் பாக்குறீங்க ஏங்க? இன்ஸ்டாகிராம் வீடியோலாம் பாக்குறாங்க, ஒரு ஐம்பது ரூபா கம்மி பண்ண மாட்டாங்களா?
ஓகே, வாய்ப்பு இல்லையா? வீடியோ பார்க்காதோட சரி, லைக் கூட போட மாட்டாங்க.
ஐம்பது ரூபா தான் எக்ஸ்ட்ரா கம்மி,
கொஞ்சம் கம்மி பண்ணுங்க. இங்க ஆறு கிலோமீட்டர் தான் இருக்கு. சரி, கொஞ்சம் கம்மி பண்ணுங்கன்னு சொன்னேன்.
ஆஹ் இப்ப நீ அழகா தெரியும். நான் எவ்வளவு ஒயிட்டா இருக்கேன்.
நைட்டு சாப்பாட்டுக்கு ஹோட்டலில் பிடிச்சிருக்கோம். ஆ பேக் எல்லாமே இங்கேயே வச்சுட்டு போய் சாப்பிட்டு வரலான்னு போகிறோம். ஓகே, உள்ள வந்து கிராப்ல உள்ள உட்காந்துக்கலாமா? அக்கா உள்ள உட்காந்துக்கலாம் வாங்க. சர்மா இருக்கட்டும், அண்ணன் இங்கே தான் இருப்பாராமா? என்னங்க பண்றீங்க?
இது வந்து
நல்லா இருக்குல்ல? நாங்களும் ஃபர்ஸ்ட் டைம் அந்த கடையில
அந்த பிஸ்தா கலர் அந்த நல்லா இருக்கு.
கடையில ரெண்டு கவர் வச்சிருந்தாங்கக்கா, பிங்க் ஒன்று கிரீன் ஒன்று வச்சிருந்தாங்க.
பிங்க் ஒண்ணு கிரீன் ஒண்ணு வச்சிருந்தாங்க. நான் எப்பவும் போல இந்த மாதிரி தானே இருக்கும். சோ சும்மா அசால்ட்டா பார்க்க போனா பார்த்தோன்னே சமோசா இருக்கு இந்த மாதிரி.
நானே இப்ப ஒண்ணு எடுக்கணும்னு நினைச்சேன்.
அஸ்வின் அடுத்த வாரம் எனக்கு இந்த மாதிரி வாங்கி தருவான்.
என்ன சாரு இப்ப சொல்லு.
ஆமா
அடுத்த வாரம் எனக்கு இதே மாதிரி ஒன்று வாங்கி தருவான்.
சரி, இப்ப அது அஸ்வினுக்கு பிடிச்சிருக்கா, சாருக்கு பிடிச்சிருக்கா?
இது பிடிச்சிருக்குல்ல சாமி உனக்கு?
நல்லா இருக்குல்ல.
இதோ அவனுக்கு தான்.
சுமதி அக்கா வீட்டுல இருக்கிறப்ப நல்லா இருக்கா, உங்க வீட்டுல இருக்கிறப்ப நல்லா இருக்குமா?
சுமதி கடையில நல்லா இருக்கு.
எங்க வீட்டுல ரெண்டு சேர் தான், யார் வந்தாலும் அந்த ரெண்டு சேர் தான்.
என்ன சார்
ரெண்டு பிளாஸ்டிக் சேர் வந்தா
போதும்.
இல்லைன்னா கீழே.
எக்ஸ்ட்ரா முந்நூறு வந்தீங்களா?
டேய், புது வீடு இவங்க கட்டிட்டு அங்க வாங்கி போடலாம்.
நைட் எதுவுமே vlog எடுக்க முடியல, எல்லாருமே தூங்கிட்டோம் அந்த டயர்டில். இப்போ வந்து மார்னிங்கு, ஸோ டக்கு டக்குன்னு கிளம்பிக்கிட்டு இருக்கோம்.
ஸோ ஃபைனலாக எல்லாருமே கிளம்பியாச்சு. கொஞ்சம் லேட் ஆயிருச்சு.
எங்க சாரு போய் பூசிட்டு இருந்த?
எங்க டேய் டேய் ஓடிட்டா.
எங்களோட கிஃப்ட் கவர் வந்து நல்லா இருக்கும்.
ம் ஃபைனலாக கிளம்பி ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் என்னன்னா சாப்பிட்டு போகிறோமா இல்லை அங்கே போய் சாப்பிட போகிறோமான்னு தெரில. மூக்கு முன்னாடி தான் தெரியுது. ஸோ ஓகே, இந்த வீடியோ வந்து உங்களுக்கு கண்டிப்பாக செகண்ட் பார்ட்டாக தான் வரும்னு நினைக்கிறேன். ஆமாம், கண்டிப்பாக செகண்ட் பார்ட்டாக தான் வரும். ஆமாம், டைம் ஆச்சு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
நம்ம சேனல் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாம தான் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான் அழைச்சிக்கோங்க. அப்போ நாங்கள் போகிற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன் வரும்.
எப்பவுமே எங்கள் லட்சியம் வாழ்க்கை. பாய்.